இது வந்து கோவிட் வந்துட்டு போய் எத்தனை வருஷம் ஆச்சு? இப்போ இந்த சில ஆராய்ச்சி முடிவுகளை வந்து போஸ்ட் கோவிடு பீரியடில் இரத்த உறைவுத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால, இரத்த நாளங்களில் உறைவுத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சில ரிப்போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதெல்லாம் அந்த அளவுக்கு ஆத்தென்டிகேட்டடாக ஒன்றும் ப்ரூவ்டெல்லாம் இல்லை. நீங்கள் ரத்தம் அந்த ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய வாய்ப்பு அந்த டைமில் அதிகமாக இருக்குது. அந்த கோவிட் இருந்த டைமில், அதை ஒட்டி உள்ள டைமில் இருந்திருக்குமே தவிர அது இன்னும் ப்ரொலாங்டாவாக இருக்குது, அது இருக்க வாய்ப்பு இல்லை. அது சும்மா அதை போய் நான் ரிசர்ச் பண்ணுறேன்னு சொல்லி என்னத்தையாவது நோண்டிக்கிட்டு இருப்பானுங்க. அது கோவிட் வராதவன் எத்தனை பேர் இருக்கான்? கொஞ்சம் பேர் தான் இருப்பான். அல்லது வேக்சின் போட்டவன் தான் எத்தனை கோடி பேர் இருக்கான். அப்படி நான் ஹார்ட் அட்டாக் எங்கேயோ போயிருக்கணுமே, எத்தனையோ மடங்கு போயிருக்கணுமே. அதெல்லாம் இல்லை, அது சும்மா ரூமர். ரொம்ப அது ரொம்ப ப்ரூவ்ட் ஃபேக்ட் கிடையாது. ஏதோ ஹார்ட் அட்டாக் வர்றதெல்லாம் சும்மா கோவிடு கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி ஏதாவது போட்டு அப்படி பண்ணுறாங்க. மற்றபடி அது எனக்கு உடன்பாடு இல்லை. அதில் அவங்க வந்து எத்தனை கோடி பேர் நம்ம தடுப்பூசி போட்டோம், அப்படி பாசிபிலிட்டி இருக்குன்னா தான் கோவிடு வேக்சினேட்டட் பீப்புளுக்கு அந்த பாதிப்பு இருக்குன்னா மேசிவ் ஏதோ மாஸ் மாசால வரணும், கூட்டம் கூட்டமாக ஹார்ட் அட்டாக் வரணும். அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஹார்ட் அட்டாக் வந்து உங்களை மாதிரி ஓடுறவனுக்கு வராது ஒரு பயலுக்கும். நீங்கள் காலையிலே ஜாக்கிங் அருமையாக ஓடிடுறீங்க, உங்கள் வெயிட்டை கரெக்டாக வச்சுருக்கீங்க, ஹைட்டுக்கு தகுந்த வெயிட்டு வச்சு ஒழுங்காக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணிக்கிட்டு ஒழுங்காக ஃபுட்டை நல்லா ஃபுட் ஸ்டைலை ஒழுங்காக வச்சுக்கிட்டு இருந்தால் ஹார்ட் அட்டாக் வர வேண்டிய காலத்தில் வரும். ஏன்னா 75-80 வயசில் வரும், வரட்டுமே. அப்போ நம்ம சுமையாக தான் இருப்போம் மற்றவனுக்கு. அப்போ போயிடலாம், டாட்டா சொல்லிட்டு போயிடலாம். 80 வயசுக்கு மேலேன்னா போயிடலாம். அதுக்கு மேலே இழுத்தடி குவாலிட்டி ஆஃப் லைஃப் போகுதுன்னா போயிடலாம். அதனால் இதெல்லாம் சும்மா அதை நீங்கள் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. யாருமே அந்த கோவிட் வந்தவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருமா அப்படின்லாம் நம்ப வேண்டியதில்லை. முதல்ல உங்களை கரெக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எங்கே கோட்டை விட்றீங்க? உங்கள் பிபி நார்மலாக இருக்கா? ஹைப்பர் டென்ஷன் கரெக்டாக இருக்கா? கண்ட்ரோலாக இருக்கா? சுகர் கண்ட்ரோலாக இருக்கா? ஒழுங்காக 7 மணி நேரம் தூங்குறீங்களா? இதெல்லாம் கோட்டை விட்டுட்டு அந்த கோவிட் வந்ததுனால இவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு இந்த கதையெல்லாம் சப்பக்கட்டெலாம் கட்டக்கூடாது. ஒழுங்காக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கணும், ஒழுங்காக ஃபுட்டு ஹேபிட் இருக்கணும், ஒழுங்காக ரெஸ்ட் இருக்கணும், ஸ்மோக்கிங்லாம் இருந்தால் விட்டுறணும், ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது. ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அதை ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுற அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை கொண்டு போகக்கூடாது. என்னத்தை சுமந்துட்டு போக போகிறீங்க? ரொம்ப போட்டு டென்ஷன் ஆகக்கூடாது. அப்படியே நீங்கள் நிதானமாக கொண்டு போனீங்கன்னா அது வரும்போது தான் வருமே தவிர திடீர் திடீர்லாம் வராது. ஹார்ட்டை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மிஷின் நல்ல பிரமாதமான மிஷின் தான் எல்லாருக்கும் கொடுத்துக்காரு ஆண்டவர். நம்ம தான் கருத்துப்படுறோம்.
அதை ஒழுங்காக பாதுகாத்து கொண்டு போகிறது நம்ம கையில் தான் இருக்குது. கோவிடுக்கும் இதுக்கும் ஒன்றும் சம்மந்தம் கிடையாது. நீங்கள் அதை பற்றி ஒன்றும் ரொம்ப ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. யாரும் ஒரி பண்ண வேண்டாம். கோவிட் வராதவன் யார் இருக்கா அப்படி பார்த்தா? அப்போ எனக்கெல்லாம் அப்போவே ஹார்ட் அட்டாக் வந்து போயிருக்கணுமே. <laughs> அதனால் அதெல்லாம் சும்மா அதை நீங்கள் இக்னோர் பண்ணிடுங்க, அவ்வளோதான்.